Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி புரட்டாசி 3வது சனிக்கிழமை எங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிட்ருக்கோம். வாங்க எல்லோரும் பார்க்கலாம். சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி சீக்கிரமாகவே 5 இலை போட்டு படைச்சிருக்கோம். உள்ளே வந்து ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் எடுத்துட்டோம். நாமம், சங்கு சக்கரம் போட்டிருக்கோம். உண்டி, தீர்த்த சொம்பு. எங்களது மாவிளக்கு போடுற வழக்கம் இருக்குது புரட்டாசி சனிக்கிழமை. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி வழக்கம் இருக்கான்னு சொல்லுங்கள். யாரோ சாய்பாபா ஒன்று ராகவேந்திரா பதிலாக சாய்பாபா ஒன்று ஊற்றி வச்சுட்டுருக்குறாங்க க்ளீனிங்க்கு. முருங்கைக்கீரை, வாழைத்தண்டு கூட்டு, வெண்டைக்காய் சாம்பார், வாழைக்காய் புளி வாத்து பொரித்தது, கருணக்கிழங்கு புளி வாத்து பொரித்தது, வள்ளிக்கிழங்கு பொரியல், உளுத்தம்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டும் சேர்ந்த வடை, கார வடை, ஸ்வீட் வடை. வடை போடுறதுக்கு பதிலாக டைம் ஆச்சுன்னு நாங்கள் வந்து அப்படியே எடுத்து போட்டு கிள்ளி போட்டேன். தயிர் பச்சடி, சாதம், பருப்பு நெய், புளியோதரை, சக்கரை பொங்கல். இவ்வளோதாங்க இன்றைக்கி மெனு. நீங்களாம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டிங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக நாங்கள் வீடியோ எதுவும் போடலை, சில இஷ்யூஸ்னால் போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். Thank you. Please support Akilavlogs channel. Thank you.